உலகத்துல ஒரு முன்னணி செமிகண்டக்டர் சிப் மேக்கிங் நிறுவனமா இருந்துட்டு இருந்த Intel நிறுவனம் கடுமையான நிதி நெருக்கடியை சந்திச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து இப்போ அமெரிக்க அரசாங்கம் Intel நிறுவனத்தினுடைய 10% பங்குகளை வாங்கியிருக்காங்க. இதன் மூலமா Intel நிறுவனத்தின் மேல அமெரிக்க அரசாங்கத்தினுடைய பங்கு அப்படிங்கிறது அதிகமான அளவுல உயர்ந்திருக்கு. அமெரிக்க வரலாற்றுல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு அரசாங்கம் ஒரு நிறுவனத்துக்கிட்ட இருந்து அதிகமான அளவுல ஒரு ஸ்டேக் ஹோல்டரா மாறி இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. Intel நிறுவனம் எதனால அவங்களோட பங்குகளை விற்பனை செஞ்சாங்க, இதை அக்வயர் பண்ணதன் மூலமா அமெரிக்க அரசாங்கத்துக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். Intel நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னணி சிப் மேக்கிங் நிறுவனமா தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா ரீசெண்ட் டைம்ஸ்ல அவங்களுக்கு அதிகமான அளவுல காம்படிட்டர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. இது மட்டும் இல்லாம ஏஐயோட பயன்பாடு அதிகரிச்சதுனால அதுவும் இன்டெலோட பெர்ஃபார்மன்ஸ் அதிகமா பாதிச்சது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இதனால சமீப காலமாவே அதிகமான அளவுல நிதி நெருக்கடியை Intel நிறுவனம் சந்திக்க தொடங்கினாங்க. கடந்த ஏப்ரல் மாதத்துல கூட Intel நிறுவனம் அவங்களுக்கு இருந்த நிதி நெருக்கடியினால அவங்களோட டோட்டல் ஒர்க் ஃபோர்ஸ்ல இருந்து 20% நபர்களை லே ஆஃப் செஞ்சாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். Intel நிறுவனத்துக்குள்ள நிறைய ரீஸ்ட்ரக்சரிங் தேவைப்படுது, எங்கெல்லாம் தேவைக்கு அதிகமா பணியாட்கள் இருக்காங்களோ அவங்களெல்லாம் நாங்க லே ஆஃப் பண்றோம், எங்கெல்லாம் ஏஐயை எங்களால ரீப்ளேஸ் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் ஏஐ கொண்டு வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பா இன்டெலோட சிஇஓவா லிபுட்டான் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறமாவே இந்த மாதிரியான ரீஃபார்ம்ஸ் நிறைய நடக்க ஆரம்பிச்சது. ஸோ அதிகமான அளவுல நஷ்டத்தை சந்திச்சிட்டு இருந்த Intel நிறுவனத்தை திருப்பியும் ரெக்கவர் பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் பல முயற்சிகள் எடுக்கப்பட்டதா சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில Intel நிறுவனத்துக்குள்ள நிலவிக்கிட்டு இருந்த நிதி நெருக்கடியை ஈடுகட்டுறதுக்காக அமெரிக்க அரசாங்கம் அவங்களோட ஸ்டேக் ஹோல்டரா மாறுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அமெரிக்க அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ Intel நிறுவனத்தினுடைய 10% பங்குகளை அவங்க வாங்கியிருக்காங்க. இதை நம்ம எண்ணிக்கையில பார்த்தோம் அப்படின்னா 433 மில்லியன் பங்குகளை அமெரிக்க அரசாங்கம் வாங்கியிருக்காங்க. இதனோட மொத்த மதிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா $8.9 பில்லியன் அப்படின்னு சொல்றாங்க. சோ இவ்வளவு பணம் கொடுத்து Intel நிறுவனத்தினுடைய பங்குகளை அமெரிக்க அரசாங்கம் வாங்கியிருக்காங்க. இதை நம்ம இந்திய ரூபாய் மதிப்புல சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய்க்கும் மேல வரும். சோ இந்த அமௌண்ட்டை கொடுத்து தான் Intel நிறுவனத்தினுடைய பங்குகளை அமெரிக்க அரசாங்கம் வாங்கியிருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 433 மில்லியன் ஷேர்ஸை வாங்கியிருக்காங்க. ஒரு பங்கினுடைய விலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 22ஆம் தேதி அந்த நிலவரப்படி பார்க்கும்போது $24 அப்படிங்கிறத பாக்குறோம். இந்திய ரூபாய் மதிப்புக்கு 2095 ரூபாய் அந்த பக்கத்துல வரும். இது வெள்ளிக்கிழமை Intel நிறுவனத்தினுடைய ஷேர்ஸ் வந்து வர்த்தகமான அந்த நம்பர்ஸ் அப்படின்னு பாக்குறோம். ஆனா அமெரிக்க அரசாங்கம் இதை வாங்கும்போது ஒரு ஷேர் $20 அப்படிங்கிற கணக்குல வாங்கியிருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு ஆன் பேப்பர்ஸ்ல பார்க்கும்போது வாங்கும் போதே கொஞ்சம் லாபத்துல வாங்கியிருக்க மாதிரி தான் தெரியுது. அமெரிக்க அரசாங்கத்தோட இந்த நடவடிக்கைக்கு மக்கள் மத்தியில, குறிப்பா ட்ரம்ப் அவர்களினுடைய எதிர்ப்பாளர்கள் மத்தியிலையும் நிறைய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு பிரைவேட் நிறுவனத்துல ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது அரசாங்கம் அதுக்குள்ள போயிட்டு அவங்கள ரெக்கவர் பண்றதுக்காக அதிகமான அளவுல ஒரு ஸ்டேக் ஹோல்டரா மாறுறது அப்படிங்கிறது அமெரிக்க வரலாற்றுல யூஸ்வலா நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு தெரியும். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு கேபிட்டலிஸ்ட் எக்கனாமியை ஃபாலோ பண்றவங்க. அதாவது அவங்களோட அடிப்படை தேவையான கல்வியா இருக்கட்டும், இல்ல மருத்துவம், சுகாதாரம் உள்ளிட்டது எல்லாமே கார்பரேட்ஸ் கிட்ட தான் இருக்கும். அரசாங்கம் பெருசா அதுல தலையிட மாட்டாங்க. ஆனா இப்போ அதே மாதிரி ஒரு தனியாருக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கும்போது அரசாங்கம் அதுக்குள்ள இன்டர்ஃபியர் ஆகி அவங்களோட பங்குகளை வாங்கி அதுலயும் அதிகப்படியான ஸ்டேக் ஹோல்டரா மாறுறாங்க அப்படிங்கும் பட்சத்துல அமெரிக்க அரசாங்கம் ஒரு சோசியலிஸ்ட் பிஹேவியர் எடுக்கிறாங்களா அப்படின்னு ட்ரம்ப் அவர்களோட எதிர்ப்பாளர்கள்லாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. சோசியலிஸ்ட் எக்கானமி அப்படின்னு வரும்போது அரசாங்கமே நிறைய பொதுத்துறை நிறுவனங்களை ஓபன் பண்ணுவாங்க. அந்த பொதுத்துறை நிறுவனங்களை ஓபன் பண்றதன் மூலமா மக்களுக்கு குறைந்த விலையில சேவைகள் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறதையும், நாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான இண்டஸ்ட்ரீஸ் மேல தனியாருக்கு முழுமையா விட்டுறாம அரசாங்கம் எப்பயுமே ஒரு ஹோல்டு வச்சுக்கிற மாதிரியான ஒரு எக்கானமி தான் சோசியலிஸ்ட் எக்கானமியா இருக்கும். ஸோ அமெரிக்கா கேபிட்டலிஸ்ட் எக்கானமில இருந்து சோசியலிஸ்ட் எக்கானமிக்கு மூவ் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் விமர்சிச்சிருக்காங்க. இந்த விஷயத்துல நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொன்னு என்ன அப்படின்னா, Intel நிறுவனம் என்னதான் அவங்களோட பங்குகளை அமெரிக்க அரசாங்கத்துக்கு விற்பனை செஞ்சிருந்தாலும் கூட அமெரிக்க அரசாங்கத்துக்கு இதுல ஓட்டிங் பவர் இல்லை அப்படிங்கிறதும், அவங்களோட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல அமெரிக்க அரசாங்கத்துக்கு பங்கு இல்லை அப்படிங்கிறதையும் அவங்க சைட்ல இருந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா வரலாற்றிலே இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு தனியார் நிறுவனத்துல இருக்கிற பிரச்சனையை அட்ரஸ் பண்றதுக்காக கவர்மெண்ட் உள்ள போயிட்டு இந்த மாதிரி பங்குகள் வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறது எல்லாராலுமே ரொம்ப ஷாக்கிங்கா பார்க்கப்படுற விஷயமா தான் இருக்கு.